மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி விலகுவாங்க. குழந்தைங்க வழியில் உங்களுக்கு இன்றைக்கி சில செலவுகள் ஏற்படும். லைஃப் பார்ட்னரோட விருப்பத்தை நிறைவேற்றி காட்டுவீங்க. இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் தனவரவு இருக்கும். உங்கள் லேபர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸ் வாங்கினவங்களுக்கு இன்றைக்கி லாபம் கிடைக்கும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. மிதுனராசி. மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் போல்டாக எந்த ஒரு டெசிஷனையும் எடுப்பீங்க. லைஃப் பார்ட்னருக்குள்ளே இருந்த பிரச்சனை சரியாகும். வியாபாரம் இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உங்களோட பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு விஐபிகளோட சப்போர்ட் இன்றைக்கி கிடைக்கும். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்படுவீங்க. உங்களுக்கு செலவுகள் இன்றைக்கி கூடுதலாகவே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. பிள்ளைங்களால் உங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக இருக்கும். உங்களோட பிரதர்ஸ்கிட்ட வாக்குவாதத்தை இன்றைக்கி தவிர்த்துடுங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக வியாபாரத்தில் செயல்பட்டு லாபம் அதிகமாக எடுப்பீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னருக்குள்ளே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட லேபர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களோட பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் உங்கள் தொழிலில் கிடைக்கும். உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற புது முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் இன்றைக்கி வாக்குவாதம் பண்ண வேண்டாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி செலவுகள் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இன்றைக்கி கூடுதலாக லாபம் கிடைக்கும். உங்களை எதிர்த்து போட்டியாக நின்னவங்க விலகுவாங்க. சிலர் வாகனம் வாங்குவீங்க இன்றைக்கி. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சத்ருக்களோட தொல்லைகள் எல்லாம் விலகும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. யார்கிட்டையும் நீங்கள் பேசும்போது நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களோட ஃபாதர் இன்றைக்கி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் சுமூகமாக தீர்த்துடுவீங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் குழந்தைகளால் சந்தோஷமாக இருப்பீங்க. எதிர்பாராத திடீர் பண வரவு இருக்கும் உங்களுக்கு. உங்கள் மனசில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக நடைபெறும். உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயம் இன்றைக்கி வந்து சேரும்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. குடும்பத்தில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. வியாபாரத்தில் கஸ்டமர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். உங்களோட ஹெல்த்தில் இன்றைக்கி கொஞ்சம் அக்கறையாக இருங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத அலைச்சல், செலவுகள் ஏற்படலாம். மனசில் இன்றைக்கி திடமான முடிவு எடுக்க முடியாமல் நீங்கள் தடுமாறலாம். அதனால் நீங்கள் நிதானமாக இருக்கிறது நல்லது. உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் நீங்கிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக செயல்படுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு சத்துருக்கள் எல்லாம் இன்றைக்கி விலகிடுவாங்க. உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத வழியில் பண வரவு இருக்கும். ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் கடனாக கொடுத்த பணம் இன்றைக்கி வசூலாகும். உங்கள் வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக இருக்கும். லாபம் அதிகமாக எடுப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.